நிறைய பியூட்டிஷியன்ஸ் இந்த ஹேர் டையை தான் அவங்க ஹேரில் அப்ளை பண்ணிட்டு வராங்களாம். அந்த சீக்ரெட் ஹேர் டை தான் இன்றைக்கி நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். ரொம்ப ரொம்ப எக்ஸலண்ட்டான ரிசல்ட்டை கொடுக்கக்கூடிய ஹேர் டையை தான் நம்ம இன்றைக்கி ப்ரிப்பேர் பண்ணியிருக்கோம். இந்த ஹேர் டையை வந்து ப்ரிப்பேர் பண்ணுறது முக்கியமாக ஒரு பொடியை ஆட் பண்ணியிருக்கோம். அந்த பொடி இந்த அளவுக்கு ரிசல்ட் தருமா அப்படின்னு நீங்கள் ஆச்சரியப்படலாம். கண்டிப்பாக 100க்கு 100% இந்த ஹேர் டை வந்து ரிசல்ட்டு கொடுக்குங்க. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோவும் முதல் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நான் எப்படி ப்ரிப்பேர் பண்ணியிருக்கேன் அப்படின்றது உங்களுக்கு புரியும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம்.
இப்போ நம்ம பீட்ரூட் தான் எடுத்திருக்கோம். இந்த பீட்ரூட் வச்சு ஒரு டிகாஷன் ஒன்று ரெடி பண்ண போகிறோம். பீட்ரூட் நல்லா வாஷ் பண்ணிட்டு இந்த மாதிரி துருவிட்டு நம்ம எடுத்துக்கலாம். நிறைய நீங்கள் துருவி எடுக்கணுன்றதுல கொஞ்சமாக எடுத்திங்கன்னா போதும். ஏன்னா நம்ம டிகாஷனுக்கு தான் அதை வந்து பயன்படுத்த போகிறோம். அதனால் ஒரு ஆஃப் பீட்ரூட் மட்டும் நம்ம துருவி இந்த மாதிரி எடுத்துக்கலாம். சும்மா இந்த அளவுக்கு மட்டும் நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா போதும். இப்போ நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஒரு பாத்திரம் ஒன்று வச்சுக்கலாம். ஒரு டம்ளர் அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு 10 கிராம்பு இதில் ஆட் பண்ணிக்கிறேன். அடுத்து நம்ம துருவி வச்சுருக்க பீட்ரூட்டை இதிலே ஆட் பண்ணிக்கலாம். இதெல்லாம் நல்லா நமக்கு ஒரு நல்ல கலரை கொடுக்கும், அதுக்காக தான். இப்போ இது கூடவே வந்து டீத்தூள் வந்து ஆட் பண்ணிக்கலாம். 2 ஸ்பூன் அளவுக்கு டீத்தூள் இதில் சேர்த்துக்கிறேன். இது எல்லாம் சேர்த்து நல்லா கொதிச்சு நமக்கு ஒரு டார்க் கலரில் ஒரு டிகாஷன் ரெடி ஆயிரும். டிகாஷன் நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு பாருங்கள். நல்லா கொதிச்சு ஒரு திக்கான கலரில் நமக்கு கிடைக்கும். பாருங்கள், கலர் நல்லா ஒரு டார்க்காக இருக்குது. ஹேர் டைக்கு நல்ல ஒரு கலரை தரதுனால நம்ம இது எல்லாமே ஆட் பண்ணியிருக்கோம். இப்போ நல்லா கொதிச்சு சுண்டி வந்துருச்சு. நம்ம ஸ்டவ்வை வந்து சுவிட்ச் ஆஃப் பண்ணிடலாம். பண்ணிவிட்டு இதை வந்து நம்ம வடிகட்டி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம இந்த மாதிரி ஒரு பாத்திரத்தில் இது எல்லாத்தையும் நல்லா ஃபில்டர் பண்ணிட்டு எடுத்துக்கலாம். இப்போ நம்ம டிகாஷன் ரெடி பண்ணியாச்சு. கலர் பாருங்கள் எப்படி இருக்குது, நல்லா டார்க் கலரில் இருக்குது. இது அப்படியே ஆறட்டும்.
இப்போ நம்ம ஹேர் டை ரெடி பண்ண போகிறோம். அதுக்கு இந்த மாதிரி ஒரு இரும்பு கடாய் எடுத்துக்கோங்க. இரும்பு கடாயில் தான் நீங்கள் ஹேர் டை வந்து ப்ரிப்பேர் பண்ணி வைக்கணும். இப்போ நம்ம இதில் வந்து ஒரு சில பொடிகளை ஆட் பண்ண போகிறோம். ஃபர்ஸ்ட் நம்ம கரிசலாங்கண்ணி பொடி தான் எடுத்துக்க போகிறோம். இது வந்து வெள்ளை கரிசலாங்கண்ணி பொடி. நமக்கு இதில் சேர்க்குற எல்லா பொருள்களுமே நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். அடுத்து நம்ம இதில் சேர்க்க போகிறது என்னென்னா நெல்லிக்காய் பொடி தான். அதுவும் ஒரு ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கலாம். இது வந்து பெரிய ஸ்பூன், அதனால் ஒரு ஸ்பூன், இது வந்து 2 ஸ்பூனுக்கு சமம். அவங்கவுங்க முடியோட லென்த்துக்கு தகுந்தது மாதிரி நீங்கள் எடுத்துக்கோங்க. அடுத்து நம்ம செம்பருத்தி பூவோட பொடியை சேர்த்துக்கலாம். நீங்கள் பொடி வேணாலும் சேர்த்துக்கலாம், அதாவது செம்பருத்தி இலை பொடியை கூட சேர்த்துக்கலாம் தாராளமாக. அதுவும் ஒரு ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கிட்டேன். முடியை நல்லா சாஃப்டாக சில்கியாக வச்சு கொடுப்போம். இப்போ இதில் வந்து நம்ம மருதாணி பொடி தான் ஆட் பண்ண போகிறோம். மருதாணி பொடி மட்டும் கொஞ்சம் கூடுதலாக நீங்கள் சேர்த்துக்கோங்க. ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு மருதாணி பொடி எடுத்தாச்சு. இப்போ அவ்வளவுதான். இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுடலாம். நெல்லிக்காய் பொடி நம்ம முடிக்கு நல்ல ஒரு கருமையை கொடுக்கும். கரிசலாங்கண்ணி பொடியும் அதே மாதிரி தான் நல்ல ஒரு முடிக்கு வளர்ச்சிக்கு நல்லா ஹெல்ப் பண்ணும், நல்லா கருகருன்னு வளர்கிறதுக்கு. இப்போ எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. மிக்ஸ் பண்ணும்பொழுது இப்போ இந்த டிகாஷனை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நம்ம இதை மிக்ஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப தண்ணியாக நீங்கள் மிக்ஸ் பண்ணிட்டீங்கன்னா உங்கள் ஹேரில் நிற்காது. அதனால் இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நீங்கள் மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ எல்லாத்தையும் நம்ம ஊற்றியாச்சு, கரெக்டாக இருக்குது. நல்லா எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுருங்க. அந்த மாதிரி பார்க்குறதுக்கு இப்பயே பாருங்கள், நல்ல ஒரு டார்க் கலரில் இருக்குது நமக்கு. இப்போ இதில் வந்து ஒரு முக்கியமான ஒரு பொடியை வந்து நம்ம ஃபைனலாக ஆட் பண்ண போகிறோம். அதை ஆட் பண்ணால் தான் இது வந்து நல்லா பிளாக் கலரில் நமக்கு வந்து சேஞ்ச் ஆகும். அது ஏன்னா நம்ம கத்தா பவுடர் தான் இதில் ஆட் பண்ண போகிறோம். இந்த கத்தா பவுடர் வந்து நமக்கு எல்லா நாட்டு மருந்து கடையிலையும் கிடைக்கும். அப்படி இல்லை அப்படின்றவங்க நீங்கள் ஆன்லைனில் கூட வாங்கிக்கலாம். இந்த கத்தா பவுடர் வந்து அரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இது சின்ன ஸ்பூன்ற வாசி உங்களுக்கு ஒரு ஸ்பூன் மாதிரி தெரியுது, அரை ஸ்பூன் தான். ஒரு ஸ்பூன் அளவுக்கு நம்ம எல்லா பொருளும் எடுத்தோம்னா அரை ஸ்பூன் அளவுக்கு கத்தா பவுடர் மட்டும் சேர்த்துக்கோங்க. இது ஒரு வகையான மரப்பட்டையிலேருந்து எடுக்கக்கூடிய பொருள் பவுடர் தான் இது. இந்த பொடியை வந்து நம்ம சேர்க்கும்பொழுது நல்ல ஒரு பிளாக் கலருக்கு மாற்றி கொடுக்கும். இப்போ எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போயே பாருங்கள், கலர் நல்லா சேஞ்ச் ஆகி வந்திருக்கு. இதை வந்து நீங்கள் ஓவர் நைட் வச்சு உங்கள் ஹேரில் நீங்கள் அப்ளை பண்ணலாம். அப்படி இல்லை உடனே உங்களுக்கு உங்கள் ஹேரில் அப்ளை பண்ணணும் அப்படின்னா இதை வந்து நீங்கள் சூடுபடுத்திடலாம்.
இப்போ அடுத்து நம்ம ஃபைனலாக இதில் ஆட் பண்ண போகிறது என்னென்னா லெமன் தாங்க. ஆஃப் லெமன் எடுத்து இதில் பிழிஞ்சு விட்டுக்கலாம். லெமன் எங்களுக்கு ஒத்துக்காது அப்படின்றவங்க நீங்கள் தயிர் கூட இதில் வந்து ஆட் பண்ணிக்கலாம் தேவைப்பட்டுச்சுன்னா. முடி நல்லா சாஃப்டாக சில்கியாக வச்சுக்கும். இப்போ நம்ம ஆஃப் லெமன் இதில் பிழிஞ்சு விட்டுடலாம். நல்லா நல்லா கலந்து விட்டுருங்க. இப்பயே பாருங்கள், நல்லா வந்து கலர் வந்து சேஞ்ச் ஆகி வந்துருச்சு. இப்போ எல்லாமே நல்லா கலந்து பாருங்கள், கன்சிஸ்டன்சிலாம் இப்படி இருக்குது. இப்போ நம்ம இதை வந்து சூடுபடுத்த போகிறோம். அடுப்பில் வச்சு நம்ம ஹீட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமேட்டு ஒரு 5 ஹவர்ஸ் நம்ம மூடி வைக்க போகிறோம். இப்போ நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணி விட்டுடலாம். ஏன் நம்ம சூடுபடுத்துகிறோம் அப்படின்னா, உங்களுக்கு வந்து சீக்கிரம் வந்து கலர் சேஞ்ச் ஆகி வரணும், உங்களுக்கு சீக்கிரம் உங்கள் ஹேரில் அப்ளை பண்ணணும், ஓவர் நைட்லாம் வைக்க முடியாது அப்படின்றவங்க தாராளமாக இதை வந்து ஹீட் பண்ணிவிட்டு 2 மணி நேரம் அல்லது 3 மணி நேரம் மட்டும் இதை மூடி வச்சிங்கன்னா நல்லா பிளாக்காக சேஞ்ச் ஆயிரும். அதுக்கப்புறமேட்டு எடுத்து உங்கள் ஹேரில் ஃபுல்லாக நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். நிறைய பேர் என்ன கமெண்ட் பண்ணுறீங்க அப்படின்னா, இந்த கத்தா பவுடர் எங்களுக்கு வந்து அலர்ஜி ஏற்படுத்துமா அப்படிலாம் கேட்குறீங்க. கண்டிப்பாக கிடையாது. அப்படி உங்களுக்கு டவுட்டாக இருக்குன்னா பேட்ச் டெஸ்ட் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறமேட்டு நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். இப்போயே பாருங்கள், கொதிக்க கொதிக்க இந்த அயன் கண்டென்ட்லாம் நல்லா இறங்கி வருது. நல்லா கொஞ்சம் ஒரு பிளாக் கலரில் சைட்லலாம் வருது பாருங்கள். நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுக்கோங்க. ரொம்ப நேரம் கொதிக்க வைக்கணும் அப்படின்றதெல்லாம் கிடையாது. கொஞ்சம் ஜஸ்ட் நல்லா கொஞ்சம் கொதிச்சு வந்தவொடனே நம்ம ஸ்டவ்வை சுவிச் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். மூடி ஒரு 5 மணி நேரம் கூட தாராளமாக நீங்கள் வைக்கலாம். உங்களுடைய டைமை பொறுத்து நீங்கள் மூடி வச்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், நல்லாவே கலர் சேஞ்ச் ஆகி வருது. ஒரு சிலருக்கு வந்து சளி பிடிக்கும், தலைவலி வரும், ஒரு நீர் கோத்துக்கிற மாதிரிலாம் ஆகிடும். அப்படி அந்த மாதிரி பயப்படுறவங்க தாராளமாக இதை வந்து சூடுபடுத்திட்டு நீங்கள் ஹேரில் அப்ளை பண்ணிக்கலாம். நீங்கள் நெக்ஸ்ட் டே இதை அப்ளை பண்ணுற மாதிரி இருந்தால் கூட, அப்படி இல்லை ஃப்ரிட்ஜில் நீங்கள் வச்சு யூஸ் பண்ணுற மாதிரி இருந்தால் கூட, இதை நீங்கள் அடுத்த நாள் எடுத்து டபுள் பாயிலிங் மெத்தடில் நீங்கள் லைட்டாக வார்ம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமேட்டு உங்கள் ஹேரில் நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. நம்ம முடியை வந்து இன்ஸ்டண்ட்டாக நல்லா பிளாக் ஆக்கி கொடுக்கும். அது மாதிரி நல்லா உங்கள் ஹேர் க்ரோத்துக்கு நல்லா ஹெல்ப் பண்ணும். இதில் சேர்த்துருக்க பொருள்கள் எல்லாமே சூப்பரான ஒரு நேச்சுரல் ஹேர் டை தான் இது. எந்த விதமான சைடு எஃபெக்ட்டும் நமக்கு பண்ணாது. இப்போ பாருங்க, நல்லா வந்து கொதிச்சு ஒரு திக்கான கன்சிஸ்டன்சிக்கு வந்துருச்சு. இது இன்னும் நல்லா ஆற ஆற திக்காக வந்துடும். அதனால நம்ம இந்த ஸ்டேஜில் ஸ்டவ் வந்து சுவிச் ஆஃப் பண்ணிடலாம். இது வந்து நமக்கு போதும். கலர் இப்பயே ஓரளவுக்கு சேஞ்ச் ஆயிடுச்சு. நம்ம 5 ஹவர்ஸ் விடும்பொழுது இன்னும் நல்லா டோட்டலாக சேஞ்ச் ஆயிடும். இப்போ நம்ம ஸ்டவ் சுவிச் ஆஃப் பண்ணிடலாம்.
இதை இப்படியே நம்ம மூடி போட்டு மூட வேண்டாம். இதை வந்து கொஞ்சம் நல்லா ஆறட்டும். ஆறுனதுக்கு அப்புறமேட்டு ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். ஹேர் டை இப்போ நல்லா ஓரளவுக்கு ஆறிடுச்சு. இப்போயே பாருங்கள், நல்லா வந்து கலர் சேஞ்ச் ஆகிருக்கு. நல்லா டார்க்காக இருக்குது, மெரூன் கலரில் இருக்குது பாருங்கள். அந்த கத்தா பவுடர் எஃபெக்ட் தான் இது, இந்த அளவுக்கு சேஞ்ச் பண்ணி கொடுக்குறது. இன்னும் இதை வந்து நம்ம ஒரு 5 ஹவர்ஸ் வைக்கும்பொழுது நல்லா வந்து கலர் சேஞ்ச் ஆகி கருகருன்னு வரும். நம்ம முடியிலையும் நல்லா பிடிக்கும். இப்போ நம்ம இதை வந்து ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். 5 மணி நேரம் அல்லது 6 மணி நேரம் விட்டுட்டு அப்புறமே நம்ம எடுத்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நல்லா டைட்டான மூடியாக போட்டு மூடி வச்சுருங்க. அப்படியே இருக்கட்டும். இப்போ வந்து 5லேருந்து 6-7 மணி நேரம் ஆயிடுச்சுங்க. கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு நான் ஓப்பன் பண்ணுறதுக்கு. இப்போ நான் ஓப்பன் பண்ணி பார்க்க போகிறேன். ஹேர் டை நமக்கு என்ன மாதிரி கலரில் சேஞ்ச் ஆகி நல்லா வந்திருக்கு அப்படின்ட்டு பாருங்கள். ஹேர் டை எப்படி வந்திருக்கு அப்படின்ட்டு நம்ம அப்படியே மிக்ஸ் பண்ணி வச்சதோடு சரி. அதுக்கப்புறம் இப்போ தான் நம்ம ஓப்பன் பண்ணுறோம். எப்படி இருக்குது பாருங்கள் ஹேர் டை. ஹேர் டை பாருங்கள் எப்படி இருக்குது, நல்லா சேஞ்ச் ஆகி வந்திருக்கு பாருங்கள். எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். நீங்கள் ஒன்றுமே பண்ண வேணாம். ரெடி பண்ணிவிட்டு கொஞ்சமாக ஹீட் பண்ணி மட்டும் நீங்கள் இந்த மாதிரி வச்சுட்டிங்கன்னா உங்களுக்கு சீக்கிரம் உங்கள் ஹேரில் நீங்கள் அப்ளை பண்ணலாம். ஓவர் நைட்லாம் நீங்கள் வைக்கணுன்ற அவசியம் இல்லை. இப்போ இதை அப்படியே நம்ம ஹேரில் அப்ளை பண்ணிக்கலாம். இதில் உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா, ரொம்ப உங்களுக்கு தலைவலிக்குது, ஒரு மாதிரி சளி பிடிக்கிற மாதிரிலாம் இருக்குன்னா யூக்கலிப்டஸ் ஆயில் வந்து நீங்கள் வந்து கொஞ்சம் ஆட் பண்ணிவிட்டு அப்புறமேட்டு உங்கள் ஹேரில் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். அதை மிக்ஸ் பண்ணுங்கையில் உங்களுக்கு இந்த மாதிரி எந்த ப்ராப்ளமும் பண்ணாது. ஆக்சுவலி இது எதுவுமே பண்ணாது, நல்லா உங்களுக்கு ரிசல்ட் கொடுக்கும். ஏன்னா நம்ம சூடுபடுத்திடும் இல்லையா, நமக்கு சளியெல்லாம் பிடிக்காது, நல்லா எந்த ப்ராப்ளமும் பண்ணாது. அந்தளவுக்கு ஒரு சூப்பரான ஹேர் டை நமக்கு ரெடி பண்ணிட்டோம். பெரிய பெரிய பார்லர்லாம் இந்த மாதிரி அவங்க கத்தா பவுடர் வச்சு தான் ஹேர் டை வந்து ப்ரிப்பேர் பண்ணி நம்ம ஹேரில் அப்ளை பண்ணி நல்ல ரிசல்ட் வந்து அவங்களுக்கு கிடைக்குது. ஆனால் இதுவே நம்ம ரெடி பண்ணுற ஹேர் டைல அந்தளவுக்கு ரிசல்ட் கிடைக்காது. காரணம் கத்தா பவுடர் வந்து முக்கியமாக ஆட் பண்ணணும். அதுதான் நல்ல ஒரு கருமையை கொடுக்கும். இத்தனை பொருள்களோட நம்ம இந்த கத்தா பவுடரும் சேர்க்கும் பொழுது நமக்கு வந்து ஒரு சூப்பரான ரிசல்ட் வந்து கொடுக்கும். பாருங்க எப்படி இருக்குன்ட்டு. நல்ல ஒரு கன்சிஸ்டன்சி இருக்குது, பார்க்குறதுக்கே செம்மையாக இருக்குது. நல்லா கரு கரு கருன்னு சேஞ்ச் ஆகிருக்கு பாருங்கள். இப்போ இந்த ஹேர் டை நீங்கள் ஹேரில் அப்ளை பண்ணுறதுக்கு ஆயில் வந்து லைட்டாக அப்ளை பண்ணிவிட்டு கூட தாராளமாக இந்த ஹேர் டையை நீங்கள் அப்ளை பண்ணலாம். உங்கள் ஹேரில் நல்ல ரிசல்ட் உங்களுக்கு கொடுக்கும். முடியை வந்து நல்லா மாற்றி கொடுக்கும். இதை ரெகுலராக நீங்கள் பண்ணிட்டு வந்தாலே உங்களுக்கு போதுங்க. வேறு எந்த ஹேர் டை பக்கமும் நீங்கள் போக மாட்டீங்க. அந்தளவுக்கு ஒரு எக்ஸலண்ட்டான ரிசல்ட் நமக்கு கொடுக்கக்கூடிய ஹேர் டை தான் இன்றைக்கி நம்ம ப்ரிப்பேர் பண்ணியிருக்கிறது. நிறைய பேர் ஹேர் டை வந்து ரெடி பண்ணி நல்லா பிளாக்காக சேஞ்ச் ஆகுது முடி, பார்லர்லலாம் அப்ளை பண்ணுற ஹேர் டை. ஆனால் நம்ம வந்து இந்த மெத்தடில் வந்து ஒரு முறையாவது ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு நல்ல ரிசல்ட் உங்களுக்கு கிடைக்கும். இந்த மாதிரி ஹேர் டையை தான் நமக்கு ரெடி பண்ணி நம்ம ஹேரில் அப்ளை பண்ணிட்டு பார்லர்லாம் ஆயிரக்கணக்கில் பணம் வாங்குறாங்க. இதை வந்து நம்ம வீட்லேயே ப்ரிப்பேர் பண்ணி நம்ம அப்ளை பண்ணோம்னா, இதை வந்து இந்த திங்ஸ்லாம் நம்ம வாங்கணும்னா ரொம்ப கம்மி தான் ரேட்டு. அதை வாங்கினோம்னா நம்ம ஒரு 5 டைம்ஸ் அல்லது 6 டைம்ஸ் நம்ம கண்டிப்பாக இந்த ஹேர் டை வந்து நம்ம ப்ரிப்பேர் பண்ணலாம். ப்ரிப்பேர் பண்ணி நம்ம ஹேரில் அப்ளை பண்ணிக்கலாம். நமக்கு பார்லர் போகிறத விட நம்ம வீட்லேயே இதை வந்து ரெடி பண்ணி நம்ம ஹேரில் அப்ளை பண்ணுறது தான் ரொம்ப ரொம்ப நல்லது. நமக்கு லாபமும் கூட, செலவு இல்லை அதிகம். கண்டிப்பாக இதே மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணுங்கள், நல்லா உங்களுக்கு ரிசல்ட் கிடைக்கும். உங்கள் முடி நல்லா கருகருன்னு நல்லா வளரவும் வைக்கும். நம்ம ஹேர் டை பிரச்சனையும் நமக்கு இருக்காது. கெமிக்கல் ஹேர் டைக்கே போக வேண்டாம். நேச்சுரலாக இந்த மாதிரி நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணி நம்ம ஹேரில் அப்ளை பண்ணி பாருங்கள். உங்கள் முடி டோட்டலாக அப்படியே பிளாக்காக சேஞ்ச் ஆயிரும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அப்படி யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா ஒரு லைக் ஒன்று போட்டுக்கோங்க. Thank you friends. Next வீடியோவில் பார்க்கலாம்.